ஒரு நிமிஷம். இந்த காலையில் எழுந்த உடனே சில பேருக்கு இந்த இந்த இடத்துல இந்த குதிக்கால் வலி வலி ரொம்ப அப்படியே பின்ன வச்சு குத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KRUPA VIBES YouTube channel. மூணு பிரச்சனைகள் இருக்கலாம். அதில் என்னன்னா, இங்கே இந்த பிளான்டர் ஃபேசிட்டிஸ் இந்த இடத்துல இருக்கிற பூரா போய் இந்த அஞ்சு விரல்களில் சேருது. இந்த இடத்துல உங்களுக்கு டைட் ஆச்சுன்னா உங்களுக்கு வலி வரலாம். இல்லை இந்த எலும்புல ஏதாவது பிரச்சனைகள் இருந்து ஏதாவது காலை இடறி இருந்ததுன்னா அப்போ இது வரலாம். இல்லையா மூணாவதா இந்த காஃப் மசில் டைட்டாக இருந்ததுனாலுமே உங்களுக்கு இங்கே பிரச்சனை வரலாம். அப்போ மூணு எக்ஸசைஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் பாருங்கள். இந்த விரல்களை இந்த பேண்டை வச்சு மடக்குங்க. இல்லாட்டி இந்த துப்பட்டா மாதிரி ஏதாவது இருந்தாலோ இல்லாட்டி எலாஸ்டிக் பேண்ட் இருந்தாலோ இதை வச்சு நல்லா அப்படி இழுத்து அப்படி பிடிச்சி நிறுத்திட்டு கீழே ஒரு டென்னிஸ் பாலை வச்சு இப்படி திருப்புங்க. இந்த இடத்துல நீங்கள் ப்ரெஷர் பண்ணி அந்த இந்த இடத்துல இந்த இடத்துல அந்த பாலை வச்சு நீங்கள் காலில் வச்சு அழுத்துங்க. பத்து அஞ்சு தடவை இப்படி, அஞ்சு தடவை ஆப்போசிட் சைடில் இது ஒன்று பண்ணுங்க. ரெண்டாவது எக்ஸசைஸ், காலை நல்லா அப்படி தொங்க போட்டுட்டு காலையில் எழுந்த உடனே இப்படி ரெண்டு காலையும் இப்படி போட்டு இப்படி வச்சுருங்க ஃபுல்லாக மேலே கீழே மேலே கீழே இது பண்ணலாம். மூணாவது எக்ஸசைஸ், இந்த காஃப் இருக்கு இல்லையா, இதுக்கான எக்ஸசைஸ். இதை நீங்கள் இப்படி வச்சுட்டு இந்த இந்த ப்ரெஸ் இப்படி வச்சு இப்படி பண்ணிங்கனாலே இந்த இடத்துல ஒர்க் ஆகும் உங்களுக்கு. இதை இப்படி திருப்பி ஒரு தடவை வச்சு இப்படி பண்ணுங்கள். அதே மாதிரி வெளியில் கொண்டு போயிட்டு இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்படி பண்ணிங்கன்னா நடுப்பகுதி, இந்த பகுதி, வெளிப்பகுதி, இந்த மூணு இடத்துலையுமே இது ரிலீஸ் ஆகும் வலி. மெயினாக காலையில் எழுந்த உடனே சில பேருக்கு இருக்கும். இல்லை சேரில் உட்கார்ந்த உடனே டக்குன்னு எழுந்தீங்கனாலும் அப்பயும் இது வரும். அப்போ இந்த மாதிரி ஆச்சுன்னா இந்த எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா சரியாகும். அப்படியே சரியாகலைன்னா பக்கத்தில் ஃபிசியோதெரப்பியில் போயிட்டு உங்கள் வலிகளை சொல்லி நீங்கள் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா சரியாயிடும். Thank you so much. Bye bye.